ஆன்மீக உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லாடுக்கு மரம் போட்டுட்ருக்குறோம், அதாவது த்ரெட்டு. இது வந்து பவர்லூம் தறிக்கு வரக்கூடிய ஒரு லாடு. நம்ம லேத்தில் ஏதோ நம்மளுக்கு தெரிஞ்ச வேலை செய்வோம். இப்போது பவர்லூமு வந்து ரொம்ப டல்லாக இருக்குது, வியாபாரம் எதுவும் இல்லை. அதனால் வேலை ரொம்ப டல்லு. அதனால் ஆட்கள் எல்லாம் நிறுத்தியாச்சு, ஆள் யாரும் வேலை செய்யலை. அதனால் எதாவது தேவைப்பட்டுச்சுன்னா நாமளே கொஞ்ச நேரம் போட்டு வேலை செய்யலான்ட்டு இப்போது நாம் தான் செஞ்சிகிட்ருக்கிறது. இது பார்த்திங்கன்னா ஒரு லாடு வந்து பதினாறு எம்எம் கம்பி. இதுக்கு த்ரெட்டு ஓடி இருக்குது. இந்த மரலாடு வந்து எதுக்காக நம்ம போடுறோம் அப்படின்ட்டு பவர்லூம் வச்சிருக்கிறவங்களுக்கு இந்த லாடு போட்டு முடிச்ச வேட்டி பார்த்திங்கன்னா தெரியும் எதுக்காக வருது, இது எங்கே வருது அப்படின்ட்டு. நீங்கள் பவர்லூம் ஓட்டிகிட்டு இருக்கிறவங்க அப்படின்னா கண்டிப்பாக தெரியும். இந்த லாடு நம்ம எதுக்காக தயார் பண்ணுறோம், எதுக்காக ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறது தெரிஞ்சவங்க கமெண்டில் தெரிவிங்க. இதை பார்க்குறவங்க இந்த லாடு எங்கே வருது, எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்ட்டு கமெண்டில் தெரிவிங்க. இப்போ நம்ம க லாஸ்ட்டாக வந்து இந்த லாடு எல்லாமே உங்களுக்காக நான் காமிக்கிறேன். இந்த லாடு வந்து என்ன ஷேப்பில் இருக்குது என்னான்ட்டு பா பார்த்தீங்கன்னா தெரியும். எதுக்காக நம்ம இதை போட்டுட்ருக்குறோம் அப்படின்னு. இது பவர்லூம் தறிக்கு வரக்கூடிய ஒரு லாடு தான். இது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்றத கமாண்டில் தெரியுங்க. இதை பவர்லூம் படி தெரிஞ்சவங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். தெரியாதவங்களுக்கு நீங்கள் போடுற கமாண்ட் வச்சு தெரிஞ்சுக்குவாங்க. அதனால் வந்து தெரிஞ்சவங்க கண்டிப்பாக கமாண்டில் வாங்க. இப்போ நம்ம மழையை போட்டு முடிச்சாச்சு, பக்கமாக ஆயிடுச்சு மரம். அதாவது ஆட்கள் இல்லை, வேலை ரொம்ப கம்மி. இந்த வருஷம் பவர்லூம்ங்கிறது ரொம்ப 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 டல்லாக இருக்குது. இப்போ த்ரெட்டு போட்டு முடிச்சாச்சு. இப்போ இது போட்ட உடனே பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு அடி நீளம் அந்த த்ரெட்டு போடுறோம். ஒரு அடி நீளம் போட்டு ரெண்டு நட்டு போட்டு விட்டோம்னா இந்த வேலை இந்த பக்கம் ஒரு அடி, அந்த பக்கம் ஒரு அடி, ரெண்டு பக்கமுமே இந்த லாடுக்கு மரம் போடணும். இந்த மரக்கன்று பார்த்திங்கன்னா மூணாம் பாகம் போ அளவு தான் இருக்கும். இது வந்து முப்பத்தி எட்டு இன்ச்சு லாடு இருக்குது. அதே மாதிரி நாற்பத்தஞ்சு இன்ச்சு ஒன்று வரும், முப்பத்தி ஆறு இன்ச்சு ஒன்று வரும். மொத்தம் நாற்பத்தஞ்சு இன்ச்சில் ஒரு சைடு மரம் போடுவோம், ஒரு பக்கம் கொக்கி அடிப்போம்.
முப்பத்தி ஆறு இன்ச்சு முப்பத்தெட்டு இன்ச்சு ரெண்டு பக்கம் மரம் போட்டு ரெண்டு பக்கம் ரெண்டு நட்டு போடுவோம். இப்போ நம்ம லாடு போட்டு முடிச்சாச்சு பாருங்கள். அனைத்து உறவுகளும் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம், நன்றி.